வணக்கம் arunthathiyar சொந்தங்களே, வணக்கம். சென்னையில் ஐயா athiyaman தலைமையிலே arunthathiyar 3% இடஒதுக்கீடு பாதுகாப்பு பேரணிக்கு நமது சொந்தங்கள், நம்ம குடும்பத்தில் உள்ளவங்க அனைவரும் இந்த இடஒதுக்கீடை நாம் வந்து பாதுகாத்தாதான் நம்ம சமுதாய மக்களுக்கு வருகின்ற காலங்களிலே இருக்கின்ற இன்னைக்கு வந்து டாக்டராகவோ இன்ஜினியராகவோ IAS, IPS, DSP சாதாரண பொறுப்புலேருந்து இன்றைக்கி எல்லாரும் இந்த படித்து டாக்டராகவோ இன்ஜினியர் வக்கீலாவோ இன்றைக்கி வந்திருக்காங்க. அதுக்கு வந்து நம்ம பாதுகாப்பு பேரணி நம்ம டாக்டர் கலைஞர் கொடுத்த அந்த 3% இடஒதுக்கீடை பாதுகாப்புறதுக்காக தான் நம்ம ஐயா தலைமையில் சென்னையில் நம்ம பேரணி நடத்தி கொண்டிருக்கோம். எல்லோரும் குடும்பத்துடன் நமது இந்த பேரணிங்கிறது நம்ம பாதுகாப்பு பேரணி. இதை நம்ம பாதுகாத்தாதால் வருங்கால சன்னதிகளுக்கு நம்ம வந்து ஒரு எடுத்துக்காட்டா, அது வருங்கால சன்னதிகளுக்காக தான் நம்ம பாதுகாக்கிறோம். அதனால் ஒவ்வொரு arunthathiyar sakiliyar எல்லாம் நீங்கள் பிறந்திருந்தீங்கன்னா இந்த பேரணிக்கு சென்னையில் வந்து திரண்டு மிகவும் எந்த வழியில் நீங்கள் வந்தாலும் சரி, ரயில் வரலாம், பஸ்ஸில் வரலாம், பைக்கில் வரலாம், விமானத்தில் வரலாம், காரில் வரலாம், ஏதோ ஒரு வகையில் சென்னையில் வந்து நீங்கள் எல்லாரும் திரளணும். அதை வந்து அந்த பாதுகாப்பு பேரணி முடித்த பின்னால் நமது தமிழக முதல்வர் நமது தளபதி மு க ஸ்டாலின் அவர்களை போய் சந்தித்து இந்த பாதுகாப்புக்கு உண்டான மனுவை நாம் கொடுக்க இருக்கிறோம். அனைவரும் வாரீர், குடும்பத்துடன் வாரீர், குழந்தை குட்டிகள் அனைவரும் வர வேண்டும், வாரீர் வாரீர் என்று நமது arunthathiyar என்கிற ஒரு குடிமகனாக நம்ம அழைக்கிறோம். maduraiveeran மக்கள் கட்சி என்று சொல்லி நாம் நடத்தி மக்களுக்காகவும் சமுதாயத்துக்காகவும் இந்த மாவட்டத்தில் உள்ள ஒரு பட்டி தொட்டி இல்லாமல் நாமெல்லாம் போயிருக்கிறோம், வந்திருக்கிறோம், இந்த மக்களுக்காக பாடுபட்டிருக்கிறோம். அதனால் நீங்கள் எல்லாரும் வந்து நம்ம இந்த மேற்கு மண்டலத்தில் இருக்கின்ற மக்கள் மட்டுமல்லாமல் தமிழ்நாடு போல இருக்கின்ற அனைத்து மக்களும் இந்த பேரணியிலே கலந்து கொண்டு இந்த பேரணியை நம்ம வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். நான் வந்து என் விநாயகமூர்த்தி, maduraiveeran மக்கள் கட்சி என்று நடத்தி கொண்டிருந்தேன். 2020இல் சுயேட்சையாக நின்று ஈரோடு நகராட்சி கவுன்சிலராக இருந்தேன். இரண்டாவது வந்து ஈரோடு மாநகராட்சி நகரமன்ற சுயேட்சை கவுன்சிலராக வெற்றி பெற்று நகரமன்ற உறுப்பினராக இருந்து இந்த மக்களுக்கு நம்ம சமுதாயத்துக்கும் எத்தனையோ நம்ம சேவைகளை செய்துள்ளேன். சேவைகள் செய்து சேலம் சிறைச்சாலையிலே சமுதாயத்துக்காக maduraiveeran மக்கள் கட்சியில் போராட்டம் நடத்தி சேலம் மத்திய சிறை சாலையிலே இருந்துள்ளேன். கோவை சிறைச்சாலையிலே மக்களுக்காக போராடி சிறைச்சாலைக்கு சென்றிருந்தேன். இந்த சமுதாயத்துக்காக மக்களுக்காக எத்தனையோ வழக்குகளை நான் பெற்றுள்ளேன். நமது arunthathiyar மக்களின் நமது இந்த பேரணி பாதுகாப்பு பேரணிக்கு வந்து நம்ம எல்லோரும் வந்து குடும்பத்துடன் வந்து கலந்து கொண்டு இந்த பேரணியை நம் athiyaman ஐயா தலைமையில் நடக்கின்றது. அனைத்து தமிழ்நாட்டில் இருக்கின்ற அனைத்து arunthathiyar சங்க தலைவர்களும் இதில் வந்து நம்ம கலந்து கொள்கிறார்கள். அவர்களும் குடும்பத்துடன் குடும்பத்துடன் வருகிறார்கள். அதனால் பட்டி தொட்டி எங்கும் நம்ம சமுதாயத்தில் பிறந்த அனைத்து arunthathiyar சமுதாய மக்களே 1 கோடிக்கு மேலே நாம் இருக்கின்றோம் தமிழ்நாட்டில். அதனால நீங்க எல்லோரும் வந்து நம்ம இந்த arunthathiyar பாதுகாப்பு பேரணியை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று நான் மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.